ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். 100% பார்த்தீங்கன்னா சாலை வரி, ரோட் டேக்ஸ் கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா பெரிய மனசு வேணும்ல. தமிழ்நாடு பட்ஜெட்டில் ஆட்டோமொபைல் மற்றும் போக்குவரத்து துறைக்கு அப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. தேர்தல் நெருங்குற நேரத்தில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செஞ்ச இந்த இடைக்கால பட்ஜெட்டில் வண்டி ஓட்டுநர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னென்ன நன்மைகள் இருக்குது, எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு என்ன சலுகை கொடுத்துருக்காங்க, டாடா வின்ஃபாஸ்ட் கம்பெனிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, வாங்க டீட்டெயிலாக பாயிண்ட்ஸ் பை பாயிண்ட்ஸாக பார்க்கலாம். முதலாவதாக நம்ம ஊர் பஸ் வசதி போக்குவரத்து துறைக்கு மட்டும் இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா 13,062 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. சும்மா இல்லைங்க, அரசு போக்குவரத்து கழகத்தை வலுப்படுத்த 12,000 புதிய பேருந்துகள் வாங்க போகிறாங்களாம். ஏற்கனவே 5 வருஷம் திட்டத்தில் 6,000 கோடி செலவில் 12,000 பஸ்கள் வாங்க பிளான் போயிட்டுருக்கு. இது வந்து அதுக்கும் மேலன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பெண்கள் இலவசமாக பயணிக்கிற அந்த விடியல் பேருந்து திட்டம், அதுக்காக மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பஸ் ஓடுறதுக்கு டீசல் வேணும்ல, அந்த செலவை சமாளிக்க 1,857 கோடி ரூபாய் டீசல் மானியமாக தரப்போகிறாங்களாம். அதே போல் நம்ம ஊர் சாலைகளை மேம்படுத்த சுமார் 1885 கிலோமீட்டர் தூரத்துக்கு சாலைகளை வந்து 4 வழி சாலையாக மாற்ற 8,313 கோடி ரூபாய் செலவு பண்ண போகிறாங்களாம். ஸோ இப்போ முக்கியமான மேட்ருக்கு வரலாம். தமிழ்நாடு தான் பார்த்தீங்கன்னா எதிர்கால போக்குவரத்து மையம், ஃபியூச்சர் டிரான்ஸ்போர்ட் ஹப்புன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு அதிரடியான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. பேட்டரியில் ஓடுற எல்லா எலக்ட்ரிக் வாகனங்களுக்கும், எல்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கும் 100% பார்த்தீங்கன்னா சாலை வரி விலக்கு, ரோட் டேக்ஸ் எக்ஸம்ஷன் மேலும் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு நீடிச்சிருக்காங்க. அதாவது டிசம்பர் 31, 2027 வரைக்கும் நீங்கள் ஈவி வாங்கினா ரோட் டேக்ஸ் கட்ட தேவையே இல்லை. கூடவே பார்த்தீங்கன்னா பசுமை போக்குவரத்தை ஊக்குவிக்க 1125 எலக்ட்ரிக் பஸ்களையும் களத்தில் இறக்க போகிறாங்களாம். எலக்ட்ரிக் வண்டி தயாரிக்க முக்கியமாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா அரிய வகை கனிமங்களான ரேர் எர்த் மினரல் சொல்லுவாங்க. இது வந்து தென்னிந்தியாவிலே கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குன்ட்டு மத்திய அரசு சொல்லியிருக்கு. இப்போ தமிழ்நாடு தனியார் நிறுவனங்கள் கூட சேர்ந்து இந்த கனிமங்கள் எடுக்க திட்டம் போட்டிருக்காங்களாம். அதனால் பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் நம்ம ஊரை தேடி வரப்போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து Tata Motors Ranipet யில் புதுசாக Jaguar Land Rover கார் தொழிற்சாலை திறந்திருக்காங்க. இதுக்காக அவங்க போடுற முதலீடு மட்டும் பார்த்தீங்கன்னா 9,000 கோடி ரூபாய். அதுக்கப்புறம் வின்ஃபாஸ்ட்டு, வியட்நாம் நாட்டை சேர்ந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் ஒரு பெரிய அளவில் முதலீடு செஞ்சுருக்காங்க. இங்கே வண்டிகளை தயாரித்து வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிறாங்களாம். கடைசியாக சென்னை மக்களுக்கான அறிவிப்புகள்னு பார்த்தா கிண்டி மற்றும் வண்ணாரப்பேட்டையில் பன்முக போக்குவரத்து முனையங்கள் அமைக்க 100 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. 3 மெட்ரோ நீடிப்புக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. விமான நிலையம் to Kilambakkam, Koyambedu to Pattabiram, Poonamallee to சுங்குவார் சத்திரம் மெட்ரோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகுது. அதுக்கப்புறம் மேற்கு மாவட்டங்களுக்கு போகிறவங்களுக்கு வசதியாக குத்தாம்பாக்கம் புதிய பேருந்து முனையும் சீக்கிரமாகவே பயன்பாட்டுக்கு வரும் சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் வரப்போகிறதுனால ஏகப்பட்ட அறிவிப்புகள் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதில் எதெல்லாம் உடனடியாக நடக்கும், எதெல்லாம் அடுத்த ஆட்சிக்கு போகும்ன்ட்டு பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனால் அந்த ஈவியில் கார் டூ வீலர் வாங்குறவங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்னு சொல்லலாம். 100% பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இல்லை. இந்த அறிவிப்புகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணலாம். Thank you நண்பா நண்பீஸ்.